அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கட்டடம் முடிச்ச பிறகு தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு தடவை விட்டார் வாயை. அதை அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. சங்கத்துக்கு ஒரு பொதுச்செயலாளராக இருக்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்க கட்டிடத்திலேயே வந்து அவருடைய கல்யாணத்தை நடத்துறது கூட ஒரு வரலாற்று நிகழ்வு தான் வச்சுங்களேன். கல்வெட்டில் கூட அங்கே தனியாக வைக்கலாம் ஒரு கல்வெட்டு. உலகத்திலேயே ஒரே சூப்பர் ஸ்டார், அது வந்து அந்த great world super star mister Rajinikanth அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து 50 வருஷம் முடிச்சிருக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு நீங்கள் விழா எடுக்காமல் யார் எடுப்பாங்க? அது வந்து விழா விழா உண்மையிலே அதை அது பண்ண இப்போ எல்லாம் கட்டட வேலைகள் போயிட்டு இருக்கனால அதான் எதுக்கெல்லாம் கட்டடம் கட்டடம் எப்பதான் இது என்ன கதையா இருக்குது? ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் போது தானே நீங்க பண்ணணும். ஒரு மகா நடிகனுக்கு விழா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து துப்பு இல்லை. ஆனா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க வந்து கல்யாணம்
ஒரு நெருக்கடியின் காரணமா இருக்குமா சார்?
சார் நெருக்கடிலாம் கிடையாது சார். நாசருக்கு நேரடியாக சொல்றேன், நாசருக்கு ரஜினிகாந்த் மீது பொறாமை.
எதனால சார்?
ஆமா சார், நீங்க வேற ஒண்ணு சார். இது வரைக்கும் வந்து நடிகர் சங்கம் சார்பாக ஒரு அறிக்கை கூட வரவே இல்லை வாழ்த்து தெரிவிச்சு. அதை பண்ண மாட்டீங்க. ஆனால் வந்து வந்து விஷாலுடைய கல்யாணத்தை அந்த இடத்துல வந்து நீங்க வரலாற்று நிகழ்வா நீங்க நடத்தணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட சுயநலம்?
இதுக்கப்புறம் நான் முத்த காட்சிகள் நடிக்க போவது கிடையாது, சாய் தன்ஷிகா என்னோட தேவதை.
ஆரம்பத்துல எல்லாரும் அதுதான் சொல்லுவாங்க. முத்தம் கொடுக்குற நடிகர்லாம் ஏதோ கேவலமான முறை, முத்தம் வாங்குற நடிகைகள்லாம் கேவலமா சொல்ற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு மேல விமர்சனம் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேக்வரா ஜெய்சங்கர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், நேற்று விஷால் அவர்களுக்கு வந்து பர்த்டே சார்.
ஓகே
அதை முன்னிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தார். கவுண்டிங்கோட 1 மணிக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி இருக்கும் அப்படின்னு, 12:30 1 மணி கூட இருக்கலாம் அப்படின்னு.
சரி, ம்,
இப்போ நல்ல செய்தின்னு பார்த்தா நேற்று என்கேஜ்மெண்ட் ஆகியிருக்கு சார்.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆனால் திருமணம் நடக்க வேண்டியது அதை நிறுத்திட்டு என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
சரி,
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அப்படி இல்லை, அப்படி நடக்க வேண்டிய நிறுத்திட்டுலாம் கிடையாது. இந்த டேட்டில் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணது மேரேஜ். ஆனால் இந்த இதை சொல்கிறாங்களே, இந்த கட்டிடம் சொல்கிறாங்கல்ல, இப்போ எல்லாத்துக்கும் அதை தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நடிகர் சங்க கட்டிடம்
இதுக்கு என்னன்னா அது கட்டிடம் தான் காரணம், அதுக்கு என்னன்னா அது கட்டிடம் தான் காரணம், எல்லாத்துக்கும் கட்டிடம் பேர். அதனால கட்டிடத்தில் வந்து கட்டிடம் முடிஞ்சாதான் கல்யாணம் முடியும்னு ஒரு சபதம் எடுத்திருக்காரு தம்பி, யாரு, விஷால். அதனால அந்த கட்டிட வேலைகள் முடியல. முடியாதனால என்ன சொல்றேன்னா அந்த டேட்டில், அந்த ஃபிக்ஸ் பண்ண டேட்டில் ஒரு என்கேஜ்மெண்ட் வந்து வீட்லேயே வச்சு சிம்பிளாக பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு பக்கத்தில் தான் நடந்தது. அவர் வீடு இருக்குது. சந்தோஷமாக இருக்கட்டும். என்ன இப்போ அதில் என்ன உங்களுக்கு சிக்கல், அதில் என்ன பிரச்சனை?
இல்லை சார், இவர் மிகப்பெரிய நடிகர், வீட்லயே எளிமையா பண்ணணும்.
ஆமாம், அவங்க இஷ்டம் சார், அது அவங்க இஷ்டம். மேரேஜை வந்து கிராண்டாக பண்ணிக்கலாம், என்கேஜ்மெண்ட் வந்து வீட்லேயே கூட பண்ணிக்கலான்னு கூட இருக்கலாம். பல வகையில் வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக கூட ஃபீல் பண்ணலாம் வீட்டில் வச்சு பண்ணுறதுன்றது.
வாழக்கூடிய வீட்டிலேயே வந்து ஒரு ஒரு என்கேஜ்மெண்ட்ன்றது சிம்பிளாக பண்ணலாம்னு. மேரேஜ் வந்து கிராண்டாக கூட பண்ணலாம், அதோட இருக்கலாம்.
ஓகே சார், இவர் வந்து உங்க அப்பா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, பிரஸ் மீட். என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய மகன், நீங்க சொன்னபடி தான், என்னோட மகன் வந்து nadigar sangam கட்டிடம் கட்டி முடிச்ச பிறகு தான் மேரேஜே பண்ணணும்னு உறுதியா இருக்காரு.
ம் ம் ஆமாம்
அதனால nadigar sangam கட்டிடம் வந்து 2 மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும், அப்ப நாங்க மேரேஜ் வச்சுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
ஆமாம், அதுதான் நான் ஏற்கனவே விஷால் சொன்னது தானே அது. அந்த கட்டிடத்திலேயே ஒரு கல்யாணம் வந்து பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்கு. கட்டிடம் முடிஞ்ச உடனே அதில் நிறைய வசதிகள்லாம் உள்ளே இருக்கா போல இருக்கு. அதாவது மண்டபம் மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய நான் ரிசப்ஷன்லாம் போயிருக்கிறேன், அங்கே சங்கரதாஸ் கலையரங்கத்தில் போயிருக்கேன். அப்படிங்கும்போது உள்ளே வந்து ஏதோ ஒரு மண்டபம் மாதிரி ஏதோ ஒன்று உள்ளே கட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து 3 ஃப்ளோர் ஏதோ கட்டியிருக்காங்க இல்லையா, அதில் ஒரு ஃப்ளோர் வந்து அந்த ஃபங்க்ஷன் இது மாதிரி பண்ணுறதுக்காக வேண்டி ஒருவேளை வந்து அதுதான் தகவல். என்னென்னு கேட்டால் சோர்சஸ் மூலமாக வர தகவல்னு கேட்டால், கட்டிடம் முடிஞ்ச உடனே அதில் முதல் நிகழ்வாக வந்து அவருடைய கல்யாணத்தையே பண்ணுற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. கட்டிட வேலைகள் வந்து நிறைய வேலைகள், நிறைய சின்ன சின்ன வேலைகள் நிறைய பெண்டிங் இருக்குன்றாங்க, பெரிய வேலைகளும் பெண்டிங் இருக்குன்றாங்க. அது 2 மாதம் 3 மாதம் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே, அந்த நடிகர் சங்கத்துக்கு நிறைய பேர் தலைவர் இருந்திருக்காங்க சார். கேப்டன் விஜயகாந்தும் அந்த சங்கத்துக்கு தலைவர் இருந்தார். ஆனா இவர் மட்டும் அந்த கட்டிடம் கட்டி முடிச்ச பிறகுதான் மேரேஜே பண்ணிப்பேன்.
ம் அதுக்காக என்ன சொன்னாங்க, விஜயகாந்த் நான் இன்னொரு முறையாக கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்னங்க கேட்குறீங்க நீங்கள்?
அது எதனால சார்? இல்ல எதுக்கு இவர் மட்டும் இவ்வளவு உறுதியா?
விஜயகாந்த் ஏற்கனவே கல்யாணம் ஆனவருங்க. விஜயகாந்த் என்ன அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கடனில் இருந்தது, அந்த கடனை அவர் அடைச்சார். யார் யாரால என்ன முடியுமோ அதான் பண்ண முடியும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கட்டிடம் முடிச்ச பிறகு தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு தடவை விட்டார் வாயை. அதை அப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது, அவ்வளோதான். இப்போ அண்ணாமலை கூட வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
சரிங்க சார், இவ்வளவு விஷயம்.
அண்ணாமலை செருப்பு போட மாட்டேன்னு சொன்னார். திமுக ஆட்சி எப்போ வந்து வந்து வீழ்த்தப்படுதோ அப்போ தான் நான் செருப்பு போடுவேன்னு சொன்னார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சபதம் மெயின்டைன் பண்ணால் என்ன ஆகும்? இப்போ செருப்பு போட்டார் அவர். ஏன்னா எப்பவுமே செருப்பு போட முடியாத சூழ்நிலை உருவாயிடுன்ற மாதிரி ஒரு பயம் வந்ததுனால அவர் என்ன இப்போ செருப்பு போட்டார். ஸோ சபதத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறாரு சார். சீக்கிரமாக வந்து கட்டடம் முடியணும், சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க நீங்கள், அவ்வளோதான். வேண்டிக்கன்னா நான் அதுக்காக நீங்கள் வாழ்த்துறதுக்கு ரெடியாக இருங்க, அவ்வளோதான்.
சரிங்க சார், நடிகர் சங்கத்தை இவ்வளவு விஷயங்கள் பண்றாரு, சபதம் பண்றாரு. ஓகே சார், நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சினிமா துறைக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகுது. ஒரு நிருபரே கேள்வி கேட்டிருக்காங்க சார், அவர் வந்து 50 ஆண்டு காலம் ஆகுது,
ம் ம் யார் நீங்கள் தானே அது ஒளிஞ்சு இந்த ஓரமாக நின்று கேட்டது? ம் சரி, இப்போ என்ன பண்ணோம்?
வாய்ப்பு கிடைக்கல சார், கேட்டிருந்தா கிடைச்சிருந்தா எடுத்திருப்போம்.
ரஜினிகாந்த் விழா எடுத்த பிறகு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எப்படி கட்டடம் முடிச்ச பிறகு கல்யாணம் என்ன என்ன கேட்க வரீங்க சொல்லுங்க.
இல்ல ஒரு விழா இது வரைக்கும் எடுக்காம இருக்காங்க. அது ஒரு நிருபர் கேட்டிருக்காங்க, இப்ப நீங்க விழா எடுப்பீங்களா இல்லையா? அதுக்கு உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, கமிட்டியோட சேர்ந்து நாங்க பேசிட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம் எப்போ பேசி எப்போ சொல்கிறது?
அதான் சார் கேட்கிறேன், எப்போ?
இல்லை இல்லை கேட்குறேன், எப்போ பேசி எப்போ சொல்லுவாங்கன்னு தெளிவில்லை. நான் கூட பார்த்தேன் அந்த காட்சியை. தம்பி விஷால் வந்து திருமணத்துக்கு வந்து மனப்பூர்வமான வாழ்த்துக்களை, அதாவது ஆழ்மனதின் அடித்தளத்திலிருந்து நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். 48 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேலே தள்ளி போடக்கூடாது, கல்யாணம் பண்ணிக்கணும் தான், அது நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஆனால் சங்கத்துக்கு ஒரு பொதுச்செயலாளராக இருக்கிற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்க கட்டிடத்திலேயே வந்து அவருடைய கல்யாணத்தை நடத்துறது கூட ஒரு வரலாற்று நிகழ்வு தான் வச்சுங்களேன். கல்வெட்டில் கூட அங்கே தனியாக வைக்கலாம் ஒரு கல்வெட்டு, இங்கே தான் வந்து விஷால் அவர்களுக்கு கல்யாணம் நடந்து சொல்ல வைக்கலாம். இதெல்லாம் வேற.
நடிகர் சங்க செயல்பாடு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இருக்கணும். கட்டடம் கட்டுறதுனால சங்க செயல்பாடு நிற்கக்கூடாது. சங்க செயல்பாடு வந்து பல செயல்பாடுகள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு ஆழமாக உள்ளே போகவே இல்லை. நீங்கள் வந்து எலெக்ஷன் கூட நடத்தாமல் தான் நீங்கள் சங்கம் நடத்துறீங்கன்னு சொல்லிட்டு சில பேர் பல பேர் வந்து புலம்புறாங்க. எனக்கு பல பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, சார் இதில் நம்ம ஏன் தலையிடணும், இது நமக்கு அதுக்கு தொடர்பே கிடையாது இல்லை. சங்கத்தில் உறுப்பினர் ஏதாவது இருந்தால் நம்ம பரவாயில்ல. இது வந்து முழுக்க முழுக்க சங்கம் உள்ள சட்டம் சார்ந்த விஷயம் கேட்டால் அவங்க பொதுக்குழு உறுப்பினரை வச்சே வந்து அவங்க எலெக்ட் ஆகிறாங்க, எலெக்ஷன் நடத்தாமையே அவங்க சங்கம் நடத்துகிறாங்க, இதெல்லாம் அதெல்லாம் வேற.
உள்ளே குளறுபடி நடக்குதுன்னு சொல்ல வரீங்க.
என்னமோ நடந்துட்டு போற, என்ன கருமமோ நடக்குது, நமக்கு அதை பற்றி இல்லை.
ஆனா அவரும் அதை சொல்றாரு சார், நாங்க வந்து பாண்டவர் அணிவா ஒற்றுமையா இருக்கிறோம், அரசியல் கட்சி தலைவர் பிச்சுன்னு போயிடுறாங்களா, ஒற்றுமையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாருங்களே.
நான் சார் என்ன ஒற்றுமை இருக்கட்டும் கிட்ட நான் அதெல்லாம் கிடையாது. ஒற்றுமையாக இருந்தால் ஒற்றுமையாக இருக்கு, மகிழ்ச்சி, ஒற்றுமையாக நான் கேட்கறது அது கிடையாது. நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் தான் நடக்கிறேன். பரவலாக இந்த சினிமா வட்டாரத்தில் பரவலாக பேசுகிறாங்க, உண்மை அது. தல அஜித்குமாருக்கு வந்து பத்மபூஷன் பட்டம் கொடுத்தாங்க. அப்போ வந்து இவங்க வந்து எந்த ஒரு விழாவோ எதுவுமே செய்யவே இல்லை. கேட்டால் என்ன சொல்ல கேட்டால் அவர் விழா நடத்தினா அவர் வரமாட்டார், எந்த பொது நிகழ்வுக்கும் வராதவர் சொல்லி சொன்னாங்க. அது தாண்டி என்ன சொன்னாங்கன்னா கட்டடம் கட்டின்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, விஷாலுக்கு கல்யாணம் ஆகலன்னு கேட்டால் ஏன் கல்யாணம் ஆகலன்னு கேட்டால் இன்னும் கட்டடம் கட்டி முடிக்கலன்னு சொன்னதுல அதில் ஒரு இது இருக்குது. ஏன்னா சபதம் சொல்லியிருக்கிறார், சபதம் கொடுத்துருக்காரு. ஏங்க வந்து தல அஜித்குமாருக்கு வந்து பத்மபூஷன் பட்டம் வாங்குறதுக்கு ஏதோ சிம்பிளாக ஒரு விழா நடத்தி அவர் கூப்பிட்டுருக்கலாமே. நீங்கள் கூப்பிட்டு அவர் வரலன்னா அது பரவாயில்ல, ஆனால் நீங்கள் விழாவே நடத்தாமல் அவர் கூப்பிட்டா வரமாட்டாரு, இல்லை கட்டடம் கட்டின்னு இருக்கிறோன்னு சொல்றீங்களே இது. இப்போ உச்சபட்சமாக உலகத்திலேயே ஒரே சூப்பர் ஸ்டார், அதனால தான் இந்த great world super star mister Rajinikanth அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து 50 வருஷம் முடிச்சிருக்கிறாருன்னு சொன்னால் அவருக்கு நீங்கள் விழா எடுக்காமல் யார் எடுப்பாங்க? கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு வழக்கம் போல் விஷால் இந்த வழ வழ குழ குழன்னு தெரியும்ல, இந்த கையில் சோப்புலாம் போட்டால் எப்படி வந்து இப்படி பண்ணுவோம் பாருங்க, சோப்பு இந்த நல்லா அந்த மாதிரி தான் பதில் இருந்தது. நீங்கள் எப்போ வந்து விழா எடுப்பீங்கன்னா ஒரு கான்கிரீட்டாக வந்து இந்த மாதத்தில் இந்த கட்டிட வேலை முடியுது, இந்த கட்டிட வேலை முடிஞ்ச உடனே அந்த அந்த கட்டிடத்திலேயே நாங்கள் வந்து சார் வந்து ரஜினிகாந்த் சாருக்கு நாங்கள் விழா எடுப்போம்னு சொன்னால் அது கரெக்டாக இருக்குது. அவருக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அது விஷயங்க, அதுக்கு வந்து அவருக்கு நாங்கள் விழா எடுக்கணும். அது வந்து விழா விழா உண்மையிலே அதை அது பண்ணணும். இப்போ எல்லாம் கட்டட வேலைகள் போயிட்டு இருக்கனால அதான் எதுக்கு இருந்தாலும் கட்டடம் கட்டடம் எப்போதான்பா இது என்ன கதையாக இருக்குது? ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது தானே நீங்கள் பண்ணணும். ஒருத்தர் முட்டாள்தனமான ஒரு விஷயம் கேட்டால் ஒருத்தர் இறந்து போன பிறகு போராட்டம் படுறது தான். ஒருத்தர் உயிரோடு இருக்கும்போது தானே நீங்கள் இந்த இதெல்லாம் செய்யணும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு கிடையாது சார். ஒரு விழா எந்த நேரத்தில் எந்த விழா இருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கா இல்லையா? 50 ஆண்டு காலம் முடிச்சிட்டாரு, இந்த மாசம் எடுக்கிறோம், அடுத்த மாசம் எடுக்கிறோம், அடுத்த மாசம் எடுக்கிறோம், அதுக்கு அடுத்த மாசம் 4 மாசம் கழிச்சு எடுக்கிறோம், ஜனவரியில் எடுக்கிறோம், பிப்ரவரி எடுக்கிறோம், மார்ச் எடுக்கிறோம், எதுவுமே சொல்லாம விழா எடுக்கணும். இந்த கட்டடம்லாம் முடியணும்.
அப்போ ரஜினிகாந்த் காத்திருக்கணும் சாய் தன்ஷிகா மாதிரி. அப்படிதானே? அப்படிதானே சார்? நீங்கள் விழா எப்போ எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவர் காத்திருக்கணும். நான் கேட்குறேன்னு கேட்டேன்னா, நீங்கள் கட்டடம் கட்டல, நடிகர் சங்கத்தில் இருக்க எல்லாரும் சாப்பிட்றீங்களா? மூணு வேளை சாப்பிட்றீங்கல்ல, உங்களோட அன்றாட கடமைகளை செய்கிறீங்கல்ல, இதுவும் ஒரு கடமை தானே. ஏதாவது ஒரு இடத்துல செய்ய வேண்டியதானே. கலைவாணர் அரங்கத்தை கேட்டால் கொடுக்க போறாங்க, அரசே கொடுக்கும், மானியமாக கூட கொடுக்கும். அரசோட கட்டடத்தில் பண்ணுங்க. பணமே இல்லைன்னா கார்பரேஷன்ல ஒரு சமூக நலக்கூடம் இருக்கு, அங்கே பண்ணுங்க. எவ்வளோ ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள்லாம் எங்கெங்கேயோ பண்றீங்க. ஒரு மகா கலைஞன், வேர்ல்டு சூப்பர் ஸ்டார், அவரோட பயணிச்ச பல பேர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடவே இல்லை, பல பேர் வீல் சேர்ல இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கலைஞனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விழா எடுங்க எடுங்கன்னு அவரே வந்து சொல்லுவாரா? இது பத்திரிகையாளர் கேட்கறதுக்கு முன்னாடி இல்லை நீ பிரஸ் மீட் கொடுத்துருக்கணும். உன் பிறந்த நாளுக்கு பிரஸ் மீட் கொடுக்குற, உன் கல்யாணத்துக்கு பிரஸ் மீட் கொடுக்குற. நான் விஷால தான் நான் சொல்றேன், தம்பி நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியமா கல்யாணம் பண்ணிட்டு 16 பெற்றும் பெருவாழ் வாழட்டும், நான் அதை சொல்லவே இல்லை. ஆனாலும் ஒரு மகா கலைஞனுக்கு வந்து நீங்க பிரஸ் மீட் இந்நேரம் வச்சிருக்கணும்ல. நடிகர் சங்கத்துல 50 ஆண்டுகளாம் காலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய கலை சேவையை பாராட்டி பிரஸ் மீட் கொடுத்து அவருக்கு விழா எங்க எடுக்கிறதுன்னு நீங்க டிக்ளேர் பண்ணிருக்கணும்ல. அதை இது வரைக்கும் நீங்க பண்ணவே இல்லைல்ல. ஒரு கேள்வி பத்திரிகையாளர்களாக கேட்கும்போது, அந்த பத்திரிகையாளர் கேள்வி கேட்கும்போது, சக பத்திரிகையாளர் உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கேட்கும்போது அது போற போக்கில் கேட்டால் அது வந்து பாராட்டணும், நாங்கள் அதுக்கு விழா எடுக்கணும். அது வந்து இப்போ எல்லாம் கட்டிட வேலைகள் போயிட்டு இருக்கு. கல்யாணத்தை கேட்டாலும் கட்டிட வேலைன்ற, ரஜினிகாந்துக்கு விழா ஏன் எடுக்கலன்னு கேட்டா கட்டிடன்ற. கட்டிடம் இல்லைன்னா நீங்க 3 வேளை சாப்பிட்றீங்களா இல்லையா? அன்றாட கடமையில செய்யறீங்களா இல்லையா? இது அன்றாட கடமையில நடிகர் சங்கத்தோட கடமையா இல்லையா? அப்ப செய்யணுமா இல்லையா? எப்ப செய்யணும்னு சொல்லணுமா இல்லையா? ஏன் சொல்லல சார்?
ஒரு நெருக்கடியின் காரணமா இருக்குமா சார்?
நெருக்கடிலாம் கிடையாது சார். நாசருக்கு நேரடியா சொல்றேன், நாசருக்கு ரஜினிகாந்த் மீது பொறாமை.
எதனால சார்?
ஆமா, சத்யராஜுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, இவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஆமா, நான் அப்படிதான் பார்ப்பேன். என் பார்வையில நான் சொல்றேன், என் பார்வையில நான் சொல்றேன்.
சார் இவர் எங்க சார் வாய்ப்பு?
நாசர் வந்து ஒரு அற்புதமான கலைஞன், பிறவி கலைஞன், பிறவி கலைஞன்.
சரி, ஆமா, ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். சரி
அது வந்து பாராட்டணும்னா வந்து இன்னொரு படம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல படங்கள் அவர் நடித்த படங்கள் இன்னொரு படம் வரவே வராது. அப்படி பல படங்கள் சொல்ல முடியும். நான் பல படங்கள் அவர் பார்த்துருக்கேன். நடிப்பை ரசிக்கக்கூடிய அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நாசரை விரும்புவாங்க. நான் அதில் வந்து பாரபட்சமே கிடையாது. ஆனால் தொடர்ச்சியாக அதுக்கு வாய்ப்பு வரல. உங்களுக்கு தெரியாது, இந்த தூர்தர்ஷனில் ஒரு காலத்தில் வந்து குறும்படம் போடுவாங்க. முதல் முதல் நடிகனாகிறதுக்கு முன்னாடி, சினிமா நடிகனாகிறதுக்கு முன்னாடி குறும்படம் ஒன்று போடுவாங்க. பனை ஏறும் தொழிலாளியார் நடிப்பார் அதில். நீங்கள் அது இதான் நாசர் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அப்படி வந்து அவர் வந்து நடித்தவர். நாசர் வந்து நல்ல கலைஞன், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் ஒரு நடிகர் சங்கத்தோட தலைவராக செயல்படும் போது செயல்படணும்ல சரியா? ரஜினிகாந்த் மீது பொறாமை தான் நான் சொல்லுவேன். ஏன் இதுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லார்ட்டையும் வந்து இதுக்கு ஒரு கமிட்டி போடணுமா நான் கேட்குறேன். நடிகர் சங்கத்தில் இருக்க நீங்கள் நிர்வாகி, முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் போதாது நான் கேட்குறேன். அதில் இருக்கிற பூச்சி முருகன், கருணாசு, நீங்கள் கார்த்தி, இவங்கெல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கணுமா இல்லையா? அதை பண்ண மாட்டீங்க. ஆனால் வந்து வந்து விஷாலுடைய கல்யாணத்தை அந்த இடத்துல வந்து நீங்கள் வரலாற்று நிகழ்வாக நீங்கள் நடத்தணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட சுயநலம்? ஒரு 50 ஆண்டு காலம் ஒரு மகா நடிகனுக்கு விழா எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து துப்பு இல்லை, துப்பு இல்லைன்னு போட்டுங்க, துப்பு இல்லை. ஆனா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க வந்து கல்யாணம், நீங்க கல்யாணம் பண்ணுங்க, நான் வேணாம் சார், அந்த மண்டபத்தில் கல்யாணம் பண்ணுங்க, நீங்க என்னவோ பண்ணிட்டு பாருங்க, உங்க சங்க உள்நடவடிக்கைகள் நம்ம தலையிடவே இல்லை. ஆனால் ஒரு மகா கலைஞன் நீங்க வந்து ஒரு nadigar sangam வந்து விழா எடுக்கலன்னா அப்ப அந்த nadigar sangam எதுக்குன்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? எதுக்கு nadigar sangam எதுக்கு? தமிழா பாண்டிய மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கும், பைல்வான் ரங்கநாதன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கும், Che Guevara மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கும் தான் இருக்குதா? உண்மையான நீங்க அது பண்ணுங்க, நான் அது சட்டப்பூர்வமா அணுக போறாங்க, அது வேற விஷயம். ஒரு nadigar sangam ஒரு 50 ஆண்டு காலம் வந்து கலை சேவையை பாராட்டி ஒரு மகா நடிகரை நீங்க என்ன பார்வையில பாக்குறீங்க? ஒரு மகா நடிகனை நீங்க மராட்டியனா பாக்குறீங்க. ஒரு மகா நடிகரை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு கிள்ளுக்கிறவன் நினைக்கிறீங்க ரஜினிகாந்த்ன்ற ஒரு மகா நடிகனை. அப்படிதானே உண்மை? இல்ல ஒரு கன்னடனா பாக்குறீங்க, அதானே உண்மை?
அப்ப nadigar sangam வந்து ஜாதி மதம் பாக்குன்னு சொல்ல வரீங்க.
பாக்குதுன்னு சொல்ல வரேன். ஏன் எடுக்கல? கலைஞர் இருந்தாருன்னா இந்நேரம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்த விழா எடுத்திருப்பார். விழா எடுக்க சொல்லி அந்த நடிகர்கள் கிட்ட வந்து அறிவுறுத்திருப்பார். பூச்சி முருகனுடைய வந்து கடமை என்ன? தனிப்பட்ட முறையில ஒரு நடிகர் நடிகை பாதிக்கிறாங்கன்னா அவங்க டிஃபர்மேஷன் போறாங்க, அவங்க கோர்ட்ல போய் கேஸ் போறாங்க, என்னோ பண்ணிட்டு போட்டோம். இல்ல நீங்க சங்கத்தின் சார்பா நீங்க போறது அதெல்லாம் நாங்க யாரும் தடையே சொல்லவே இல்லை. நீங்க கொடுங்க, புகார் கொடுங்க, நீங்க கேஸ் பண்ண அது பார்த்துக்கலாம், அது கடமை தான்.
அது உங்க கடமை தானே சார். நடிகர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது
ஆனா இது ஏன் பண்ணல, இதை ஏன் பண்ணல? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு அலட்சியமா நான் கேட்கிறேன். அப்போ பொறாம, சுயநலம், விஷாலுக்கு சுயநலம். அவருக்கு அந்த விழா அந்த கட்டடத்துல முதல் அவருடைய கல்யாணம் நடக்கணும், அது ஒரு வரலாற்று நிகழ்வா பதிவாகணும். இது சுயநலம் தானே?
ஒரு வேளை இப்படி கூட இருக்கலாம் சார், இந்த கட்டிடம் வந்து புதுசா கட்டுறோம், இல்ல ஃபர்ஸ்ட் பொன்விழாவான ஒரு ஈவெண்ட் நடக்கணும்னா ரஜினிகாந்த் அவர்களை அங்க வச்சு நடத்துவோம், அதுதான் வெயிட்டிங் கூட இருக்கலாம்ல.
எப்படி அதை சொல்லணும், அதை சொல்லணும்ல, அதை சொல்லணும்ல. அங்க சொல்லணும் வார்த்தையை கவனிங்க நீங்க. முதல் சார் இப்ப சொல்லிட்டோம் சார், நாசரும் விஷாலும் சொல்லிட்டோம்.
கமிட்டியோட பேசிட்டு சொல்றோம்.
முதல் நிகழ்வு ரஜினிகாந்த் அவர்களுடைய பொன் விழா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது, அங்க திட்டம் வேற. விஷாலுடைய கல்யாணம் அங்க நடக்கணும், இதுதான் உண்மை. இப்ப டிக்ளேர் நாளைக்கு பண்ண சொல்லுங்க. பிரஸ் மீட் வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு பொன் விழா நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா முதல் நிகழ்வா நாங்க வந்து கட்டி முடிக்கிற புதிய கட்டிடத்துல நாங்க வந்து பண்ணுவோம், நடிகர் சங்க கட்டிடத்தை பண்ணுவோம். சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல மாட்டாங்க. விழா எடுக்கிற என்ற நினைப்பை அதான் நீங்க வேற ஒண்ணு சார். இது வரைக்கும் வந்து நடிகர் சங்க சார்பாக ஒரு அறிக்கை கூட வரவே இல்லை வாழ்த்து தெரிவிச்சு. சக வயது கலைஞன் அவருக்கு என்ன பெரிய இதுவா? அதுதான் உண்மை. இல்ல நடிகர் சங்க உள்குத்து இவங்கெல்லாம் மொத்தமா எல்லாரையும் அரவணைச்சிட்டு போகக்கூடியவங்க, ரஜினி, கமல் எல்லாருமே. இவங்க அப்படி கிடையாது, அங்க குரூப்பிசம் இருக்கு. அது என்னது இந்த ராவணா என்னது என்ன அது என்ன சொன்னாங்களே, அதுக்குள்ள போகக்கூடாதுன்னு பாக்குறேன். அது என்ன கருமம் இது?
ராவணன் டீமு, பாண்டவர் டீம் சார்.
அது அதான் பாண்டவரா, பாண்டவர் கௌரவர். முதல்ல அந்த இந்த பேர் வச்சதே தப்பு. முதல்ல பாண்டவருக்கு சில நெகட்டிவ் இருக்கு, கௌரவர்களுக்கு நெகட்டிவோ நெகட்டிவ் இருக்கு.
ஆனா இவர் அது கூட சொன்னாங்க, பாண்டவர் டீம் அவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறான்னு சொல்றாரு.
சார் அதை நான் என்ன சொன்னேன், என்ன கர்மம் எந்த சார் அதுக்குள்ளேயே நம்ம போனோம் சார், அது தேவையில்லாத வேலை.
ஒற்றுமை.
அது அது என்னவா பண்ணிட்டு போங்க. nadigar sangam எம்ஜிஆர் தொடங்குனது. எம்ஜிஆர் இடத்துல இன்னைக்கு புகழ்பெற்ற நடிகர்னா யாரு? ரஜினி தான். எம்ஜிஆருக்கு நிகர்னு சொன்னா இன்னைக்கு ரஜினி தான் புகழ், உலக சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு.
வேர்ல்டு லெவலில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலைஞர் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தானே பெருமை. அதை தாண்டி நீங்கள் கடன் பிரச்சனை அந்த அளவுக்கு லொட்டு லொசுலாம் வச்சுருக்கீங்களா, அவருக்கு விழா எடுத்து நீங்கள் அது வந்து ப்ரொமோஷன் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டே போதும், உங்களுக்கு பெரிய வருவாய் வருமே. ஏன் அதை அவாய்ட் பண்ணுறீங்க? லாப கண்ணோட்டம் வச்சா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். அப்போ அதையும் நீங்கள் தவிர்க்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு வரக்கூடிய சில வருவாயை கூட நீங்கள் தவிர்க்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்னா ரெண்டு பேருடைய காழ்ப்புணர்வு. இங்கே வந்து சில பேர் இருக்காங்க. இப்போ கார்த்தி இருக்கிறாரு, தம்பி கார்த்தி இருக்காரு, சிவகுமார் இருக்கிறாரு. இப்போ அவங்க யோசிப்பாங்க என்னன்னு கேட்டா, ரஜினிக்கு எடுத்தா இப்போ சிவகுமாருக்கு எடுக்கவே இல்லை, எங்கள் அப்பாவுக்கு எடுக்கவே இல்லை, அப்படி கூட யோசிக்கலாம்ல.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கு.
இருக்குது இல்லை, யோசிப்பாங்கல்ல. இங்கே எல்லாரும் வந்து அவருக்கே தெரியும் சார், சிவகுமாருக்கே தெரியும். ஏன்னா அவருடைய நிலையை அறிஞ்சவங்க. ஒரு மேடையில் வந்து அஜித்குமாருக்கு கைத்தட்டல் விழும்போது அதை ரியாக்ட் பண்ணுவார் சிவகுமார், அழகாக ரியாக்ட் பண்ணுவார். அதை வந்து சொல்லுவார் அப்படின்னுவார். ஏன்னா அவ்வளோ கைத்தட்டல், நான் வரும்போது கைத்தட்டல் கம்மியாக இருக்குது, நீ வரும்போது அதிகமாக இருக்குன்னா அப்போ நீ ஆள் செட் பண்ணி கொடுத்து வந்திருக்கேன்னு. ஸோ அந்த வேலைலாம் நடக்குது. இங்கே ரெண்டு பேருக்கு செட்டிங் தேவையில்லை சார். ரெண்டு பேருக்கு ரஜினிகாந்துக்கு வந்து செட்டிங் தேவை கிடையாது. அதே மாதிரி அஜித்குமாருக்கு செட்டிங் தேவையில்லை. மீதி எல்லா நடிகருக்கும் ஒரு செட்டிங் தேவை. செட்டிங்னா என்ன? கைத்தட்டத்துக்கு ஒரு கூட்டத்தை கூட்டு வரணும். இந்த ரெண்டு நடிகருக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இவங்கெல்லாம் வந்து உருவான நடிகர்கள், ஃபேப்ரிகேட் பண்ண நடிகர்கள் கிடையாது.
அடிமட்டத்திலிருந்து மேல வந்தவங்க.
ஆமாம், இப்போ தான் சொல்லுவேன். இப்போ இவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாசர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் உருவான நடிகர், உருவான நடிகர், ஃபேப்ரிகேட் பண்ணவே இல்லை நாசரை யாருமே. அவர் எவ்வளோ அடிமட்டத்திலேருந்து எவ்வளோ அசிங்கம் அவமானப்பட்டு முன்னேறினாரோ அவருக்கு தான் தெரியும். விஷால் அப்படி கிடையாது. விஷால் நடிகராக ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
சரி, என்னோட கடைசி கேள்வி சார். இப்போ விஷால் அவர்களை பத்தி இவ்வளவு விஷயம் சொன்னீங்க. இப்போ அவர் இன்னொரு விஷயமும் சொன்னீங்க, என்னன்னா வந்து இதுக்கப்புறம் நான் முத்த காட்சிகள் நடிக்க போவது கிடையாது, சாய் தன்ஷிகா என்னோட தேவதை. அதுக்கு மக்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்கன்னா சாய் தன்ஷிகாவோட நிச்சயதார்த்தம் பண்ணிட்டீங்க, அது கல்யாணத்துக்கும் போகுமா? இது இதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் போய் நின்னுச்சு.
இல்லை, நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியும் தான். நான் வந்து சார் ஒரு நல்ல ஒரு விஷயம் நான் அப்படி பார்க்குறேன். எப்படி பார்க்குறேன்னா, இப்போ இதே வேற ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லியிருந்தா கேட்டால் விஷாலை வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்து நம்ம வந்து பேச முடியும், சரிங்களா? பட் இது வந்து நான் ஒரு கல்யாணமான ஒரு மனைவியை வந்து அவர் நேசத்தோட வெளிப்பாடாக நான் பார்க்குறேன்.
சரி,
நான் இனிமேல் முத்த கட்சி நடிக்க மாட்டேன், சாய் தன்ஷிகா என் தேவதை சொன்னாங்க, கட்டிக்கிற போகிற மனைவி மீது ஒரு அபரிதமான ஒரு அன்பு வச்சிருக்கிறாருன்னு சொல்லி நம்ம இதை அப்படியே கடந்து போயிடலாம். இல்லை நீங்கள் விருப்பப்பட்டு இது சொன்னீங்கன்னு சொன்னால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சினிமாவில் ஒரு நல்லது நடந்திருக்குன்னு நினச்சிப்போம். சினிமாவில் ஒரு நல்லது நடந்திருக்கு. அதே சமயத்தில் எந்த நடிகைக்கு ஒரு முத்தம் கொடுக்கணுமோ அந்த முத்தம் தவிர்க்கப்படும் போது பார்த்தீங்கன்னா லக்கி, யார் லக்கி?
அந்த ஹீரோயினி
ஹீரோயின் லக்கி. அப்படிதான் நம்ம இதை கடந்து போயிடணும். இதுக்கு மேலே விமர்சனம் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நான் சொல்கிறேங்க, இப்போ முத்த காட்சியில் நடிக்க மாட்டேன்னு சொன்னால் இது எங்கேயோ யாரையும் கொச்சப்படுத்துகிற மாதிரி இல்லை. ஏதோ இந்த முத்த காட்சியில் நடிக்கிற அந்த நடிகைகள்லாம் இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துங்களேன், த்ரீஷா வந்து லிப்லாக் பண்ணாங்க, யார?
லியோ படத்துல விஜய் அவர்கள்.
விஜய் பண்ணாங்க. அப்போ ஏதோ த்ரீஷாவை வந்து ஏதோ குறை சொல்கிற மாதிரி தானே இருக்குது. இந்த கடல் அலைகள்லாம் அப்படியே பாயும் போது அப்படியே நின்றுமே, அப்படியே நிற்க போகிறதில்ல. இந்த பறவைகள்லாம் அப்படியே பறக்கும்போது நின்றுமே, அப்படி நிற்க போகிறதில்ல. ஆனால் இது என்ன நடக்குதுன்னா, இப்படி சொல்லும் போது நடிகைகளை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்கு. நான் அதை தான் நான் பார்க்குறேன். விஷால் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்ல, இனிமேல் நான் முத்த காட்சி நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா, அப்போ இந்த முத்த காட்சியில் நடிக்கிற அத்தனை நடிகர்லாம் வீட்டில் இருக்கிற பொண்டாட்டிகள்லாம் வந்து சொக்காயை பிடிச்சி அடிப்பாங்க போல இருக்கு நடிகர்களை, இல்லை தப்பா எடுத்து பார்க்கணும் அப்படிதானே ஆயிடுது.
கொச்சப்படுத்துற மாதிரி தானே.
அது என்ன முத்த காட்சி நடிக்க மாட்டேன்னு சொல்றது? அது அது தப்பு இல்லை. அதுவும் நீங்கள் ஒரு நடிகர் சங்கத்தில் இருந்துட்டு ஒரு பொறுப்புல இருந்துட்டு முத்தம் கொடுக்குற நடிகர்லாம் ஏதோ கேவலமான முறை, முத்தம் வாங்குற நடிகைகள்லாம் கேவலமாக சொல்ற மாதிரி தான் இருக்கு. அது தப்பு இல்லை. அது ஆரம்பத்தில் எல்லாரும் அதுதான் சொல்லுவாங்க. நீங்கள் கல்யாணம் ஆச்சா இல்லையா உங்களுக்கு?
தேவதைன்னு தான் சொல்லுவாங்க. இல்லை சார்,
ரைட். கல்யாணம் ஆன புதுசில் எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. எது தேவதை, எது
தேவதை
தேவதை, தேவதைன்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகிற வரைக்கும் சொல்லுவாங்க. கல்யாணமாகி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குழந்தை பிறந்த வரைக்கும் கூட சொல்லுவாங்க.
அதான் சார் மக்களும் கேட்குறாங்க, இது கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க.
அதுக்கப்புறம் ரோதனைன்னு சொல்லுவாங்க. எது ரோதனை வெய் அப்படின்னுவாங்க.
ரோதனை
எது ஒரே ரோதனையா இருக்கு வெய் அப்படின்வாங்க. காரணம் என்னன்னா வேதனை அவங்களுக்கு தான் தெரியும். ஏதோ சந்தோஷத்தில் பேசுறேன்னு சொல்லிட்டு உளறி வைக்கக்கூடாது. நடிகர் சங்கத்துக்கு இன்னைக்கும் அவர் தான் வந்து பொறுப்பில் இருக்கிறார், பொதுச் செயலராக இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். தலைவராக பொதுச் செயலராக அதில் ஏதோ ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கார்.
சார் முக்கிய பொறுப்புல இருக்கார் சார்.
நீங்கள் தான் வந்து அங்கே nadigar sangam நடிகர்கள் ஏதோ ஒன்று பேசணுன்றதுக்காக மைக் கொடுத்துட்டா பேசணுன்றதுக்காக கண்டதை உளறி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்றவர்களை சூடாக்கக்கூடாது. மற்றவர்கள் மீன்ஸ் என்னன்னு கேட்டால் அவங்களுடைய எக்ஸ்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கொதிக்கக்கூடாது. அவங்கள ஏதோ வெறுப்பேற்றத்தை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து சாய் தன்சிகா யார் வேணா இருக்கட்டும் சார், அவருடைய எக்ஸுங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து சூடேற்றுற மாதிரி பேசக்கூடாது இல்லை, கொஞ்சம் பார்த்து பேசணுன்ற நான் இப்போ சொல்கிறேன் சார், எனக்கு சில விஷயங்களை எனக்கு உடன்பாடு இல்லைன்னா நான் சொல்லிடுவேன்.
யார் சார் சொல்றீங்க?
ரஜினிகாந்த் அவர்களுக்கு விழா எடுக்காம தவிர்த்துட்டு போறதுக்கான காரணம் என்ன? வேர்ல்டு சூப்பர் ஸ்டார், உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற ஸ்டார் அது. உலகத்தில் இருக்க அத்தனை நடிகர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் வெளிச்சம் கொடுக்குற வந்து ஸ்டார் அது. அதனால நீங்கள் அதை இருட்டெல்லாம் நீங்கள் தள்ள முடியாது. நீங்கள் விழா எடுக்காம போனால் கூட பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரகாசம் இருந்துகிட்டே இருக்கும். யாரையுமே நான் சொல்கிறேன், ஒரு அட்வைஸாக சொல்கிறேன், உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கான அந்த புகழஞ்சலி செலுத்துங்க. இறந்து போயிட்ட பிறகு ஒப்பாரி வைக்கிறது, இறந்து போயிட்ட பிறகு மாலை போடுறது, அப்புறம் கண்ணீர் வடிக்கிறது, துடைக்கிறது, இதெல்லாம் கடந்த காலத்தை விஜயகாந்த் சாவலையே பார்த்துட்டோம். பார்த்து நடந்துங்க, அவ்வளோதான்.
நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.